நாலே நாலு கதாபாத்திரத்தை வச்சு ஒரு குறும்படம் பண்ண முடியுமா? அதுக்குள்ள கருத்துக்களை பதிய வைக்க முடியுமா? எமோஷனலா டிராவல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குறும்படம் அதுக்கு பதிலளிக்கும். ஒரு அப்பா பையன் வந்துட்டு ஒரு அரசு பள்ளியில படிக்கிறான். பள்ளிக்கூடத்தெல்லாம் இப்ப ரீசெண்டா இழுத்து மூடினாங்க இல்லையா, அதை மையமா வைத்து இந்த கதை நகருது. பணம் இருக்கிறவங்க எங்கனாலும் போய் படிச்சிருவாங்க, ஏழை மாணவர்கள் எங்க போய் படிப்பாங்க அப்படின்றதுதான். இந்த படத்தை நிச்சயமா காமராஜ் அவர்கள் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணீர் விடுவாரு. அந்த அளவுக்கு தான் இது எனக்கு பட்டுச்சு. காரணம் என்னன்னா, நம்ம அரசாங்கம் டாஸ்மாக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட அரசு பள்ளிகளுக்கு கொடுக்கவில்லையோ அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த குறும்படம் எழுப்புது நமக்குள்ள. இந்த இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா போல்டா சொல்லியிருக்காரு, எமோஷனல் அழகா டிராவல் ஆகுது, பின்னணி இசையும் அருமையா பண்ணிருக்காரு. அவருக்கு கிடைக்கப்பட்ட அந்த தொழில்நுட்பத்தை அழகா பயன்படுத்திருக்காங்க. அதுல நடித்த அப்பா கேரக்டரும் சரி, பையன் கேரக்டரா சரி, நண்பன் கேரக்டரும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு பல தூரம் செல்லும் அந்த மாணவனுடைய யதார்த்த நடிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே தத்ரூபமா அழகா போட்டுட்டு போயிருக்காங்க. நிச்சயமா இந்த குறும்படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஷார்ட் ஃபண்ட்ன்ற ஆப் மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சரா இருக்க போகுது ஷார்ட் பிலிம் மேக்கர்ஸ்க்கு. ஜஸ்ட் 29 ருபீஸ் கொடுத்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி ஷார்ட் பிலிம் மேக்கர்ஸ்க்கு நீங்க சப்போர்ட் பண்ணலாம்னா வேற யார் பண்ண போறா? லிங்க் நான் ஸ்டோரியில தரேன், மறக்காம பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.